வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தின் இன்று வந்து கடைசி நாள். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். சரி நண்பர்களே, அனைவருக்கும் wish you happy new year two thousand twenty six. கண்டிப்பாக இந்த நாளில் வந்து உங்களுடைய வளமும் அதேமாரி நீங்கள் நினைத்துள்ள அச்சீவ்மெண்ட் இந்த pgtrb கண்டிப்பாக இந்த முறையாவது அடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்று நீங்கள் ஒரு முதுகலை ஆசிரியராக பணியாற்ற முதல் விஷஸாக நமது MUNI EXPRESS TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வருடம் நமக்கு வந்து கஷ்டமாகவும் போயிருக்கோம். அதே மாதிரி சிலருக்கு வந்து மிகவும் சந்தோஷமாக போயிருக்கோம். நம்ம வந்து நிறைய படிச்சிருப்போம், நிறைய எஃபோர்ட் போட்டிருப்போம். இந்த pgtrb கண்டிப்பாக இந்த முறையாவது எழுதி நம்ம சிவி போயிட்டு கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட்டு வாங்கணும்னு சொல்லி நினைத்திருப்போம். ஆனால் சூழ்நிலை வந்து வேறு மாதிரி ஆகிருக்கும். கண்டிப்பாக ஓரிரு மதிப்பெண்களில் நீங்கள் சிவிக்கு போகாமல் இருந்திருப்பீங்க. அதால் வந்து நீங்கள் கஷ்டம்லாம் படாதீங்க நண்பர்களே. கண்டிப்பாக இந்த புது வருஷம் நாளைக்கு வந்து புது வருஷம் பிறக்க போகுது இல்லைங்களா? கண்டிப்பாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் மனமுருக வேண்டுங்க. அவங்கவுங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு போயிட்டு மனமுருக வேண்டுங்க. நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லபடியாக இருக்கணும், நான் நல்லபடியாக வந்து நாங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வேண்டுதல் வந்து வையுங்க. நிச்சயம் வந்து நிறைவேறும். அதேமாரி சிலருக்கெலாம் வந்து பார்த்தோன்னா பொருளாதார சூழ்நிலை, சரிங்களா, படிக்க முடியாமல் போயிருக்கோம். அந்த பொருளாதார அந்த சூழ்நிலையை இந்த முறையாவது சீர் செய்து நீங்கள் மேலும் வந்து இந்த pgtrb க்கு உட்காந்து படித்து கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அந்த ஆசிரியர் பணி வந்து கண்டிப்பாக வாங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நானும் வந்து பதிவு பண்ணுறேன் நண்பர்களே. நண்பர்களே, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீடியோக்களில் வந்து குறை நிறைகள்லாம் இருந்திருக்கும். தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து நம்ம அப்பப்போ இருக்கிற அப்டேட்டை தான் கொடுத்துருந்தோம். அதால் வந்து ஏதாவது சிறு குறைகளும் இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் அதெல்லாம் மன்னித்து கண்டிப்பாக என்னுடைய வீடியோ இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணீங்க. ஏன்னா வந்து இந்த வீடியோ pgtrb பற்றி போடுறது இதுதான் கடைசி. அதுக்கப்புறம் ரிசல்ட் வரும்போது தான் நான் வந்து போட போகிறேன். எனவே வந்து தயவுசெய்து நீங்கள் ஏதாவது என்னுடைய வீடியோக்களில் குறைகள் இருந்தால் நிச்சயம் வந்து மன்னித்து கொள்ளுங்கள். ஏன்னா எனக்கு ஒரு ஆர்வம், நம்ம pgtrb தேர்வர்களுக்கு நிறைய சொல்லணும், நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய கண்டினியூஸு தான் நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன். அதில் குறைகளும் இருந்திருக்கலாம், நிறைகளும் இருந்திருக்கலாம். அதே மாதிரி வந்து சிலருக்கு பிடித்திருக்கலாம், சிலருக்கு வந்து பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய வீடியோக்களை குறைகள் இருந்தால் கூட நீங்கள் மன்னித்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய லட்சியத்தை வந்து அடையுங்க, சரிங்களா? லட்சியத்தை வந்து இந்த pgtrb தான் நமக்கு லட்சியம், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைத்து உட்காந்து படியுங்கள். வீடியோக்களை போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பட் இருந்த போதிலும் வந்து நான் வந்து இந்த pgtrb அப்படின்னு சொல்லும் போது இது கடைசி வீடியோ, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரியே தமிழ் எலிஜிபிலிட்டி, அதே மாதிரி வந்து இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிச்சயம் வந்து கிளாஸ் எடுப்போம், சரிங்களா? எங்கள் டீம்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் சேர்ந்து கிளாஸ் எடுத்து ஏதோ ஒரு போட்டித் தேர்வில் யாராவது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நிச்சயம் வந்து வேலைக்கு போனாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். அதேமாதிரி வந்து கமெண்ட்ஸ் வந்து ஆஃபில் இருந்திருக்கும், கண்டிப்பாக நாளையிலேருந்து அந்த கமெண்ட்ஸ் வந்து ஆனில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது கடைசி வீடியோ, சரிங்களா? pgtrb பற்றி போகிறது கடைசி வீடியோ. அதுக்கப்புறம் ரிசல்ட்டு வர்றது தெரிஞ்சிச்சுன்னா அப்போ ஒரு வீடியோ வந்து போட்டுருவேன், சரிங்களா? கண்டிப்பாக இப்போ எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி வந்து கொடுத்துருங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம வந்து இனிமேலும் வந்து நிறைய பேர் வந்து கண்டென்ட்டே இல்லாமலாம் அந்த வீடியோ வந்து போடுவாங்க. நமக்கு வந்து ஏதாவது ஒன்று இருக்கணும், சரிங்களா? இப்போதைக்கு நமது pgtrb வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சைலண்ட்டாக தான் இருக்குது. நிச்சயம் வந்து அந்த லிஸ்ட்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்போம். நம்ம வந்து என்ன சொல்லியிருப்போம்னா டிசம்பர் இறுதின்னு சொல்லியிருப்போம், அல்லது ஜனவரி ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். டிசம்பர் இறுதினா இன்றைக்கி முப்பத்தி ஒன்று லாஸ்ட்டு இல்லைங்களா? பார்க்கலாம், ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம். சப்போஸ் இப்போ இல்லைன்னா நிச்சயம் வந்து பார்த்தோன்னா இந்த அடுத்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த ஃபைனல் லிஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அதால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இப்போ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி வந்து மீண்டும் வந்து நாங்கள் கிளாஸ் எடுப்போம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ் ஆனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? அதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க, அந்த கிளாஸ் பாருங்கள். தமிழ் முக்கியமாக தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நாங்கள் வந்து இந்த கிளாஸஸ் வந்து ரன் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த தமிழ் தான் வந்து இப்போ எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் எலிஜிபிலிட்டியும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ, குரூப் ஃபோரு, அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்களுக்கு இந்த தமிழ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. எங்கள் மேஜர் வந்து நாங்கள் பாட்னியாக இருந்தாலும், அதே மாதிரி எங்கள் டீம் வந்து சயின்ஸ் மேஜராக இருந்தாலும் தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பை நம்ம சப்ஸ்கிரைபர்களோ அல்லது நம்ம pgtrb தேர்வர்களோ வந்து கண்டிப்பாக போனால் அது எங்களுக்கு சந்தோஷம். இருந்த போதிலும் நம்ம அச்சீவ்மெண்ட் வந்து நீங்களாக வந்து pgtrb படித்து நல்ல முறையில் வெற்றி பெற்று நிச்சயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஒரு அடுத்த சிவிக்கு உங்கள் பேர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நானும் வந்து என்னுடைய MUNI EXPRESS TV சார்பாக வேண்டுகோள் வைக்கிறேன் நண்பர்களே. இவ்வளோ நாள் சப்போர்ட் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் டென்ஷன் ஆகிருப்பீங்க, என்னடா அது pgtrb பற்றி தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்காரு, ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு நாளைக்கெலாம் நாலு வீடியோ கூட போட்டிருக்கேன் நண்பர்களே. இருந்த போதிலும் நீங்கள் அமைதியாக சைலண்ட்டாக எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டித் தேர்வுகளுக்கு நம்ம வந்து நிறைய கிளாஸஸ்லாம் எடுக்க போகிறோம். அதுவும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் யாராவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த என்னுடைய வீடியோக்கள்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாம் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கிளாஸஸ்லாம். நாங்கள் வந்து நாளையிலேருந்து டெமோ கிளாஸ்லாம் வந்து நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் பாருங்கள். எப்படி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதேமாரி கொடுங்க நண்பர்களே. நிச்சயம் வந்து ஏன்னா வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிகள். சரிங்களா? எங்கள் ஃப்ரெண்டே சொன்னார், என்ன சார் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோ போடுறீங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னார். இருந்த போதிலும் நான் அவர்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தேன், இந்த pgtrb ஏதாவது அப்டேட் வந்தால் மட்டும்தான் இனிமேல் வீடியோ, மற்றபடி வந்து வீடியோலாம் போடுறதில்ல அப்படின்ற மாதிரி நான் அவர்கிட்டையும் ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தேன். சரிங்களா? அவரும் வந்து கேட்டார், சரி சார், சூப்பர் சார், அடுத்து வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு அவரும் எனக்கு சப்போர்ட் பண்ணார். அதே மாதிரி தான் நம்ம அடுத்து வந்து இந்த கிளாஸ் எடுக்கிற மாதிரி வீடியோ போட போகிறோம். இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி வந்து கண்டிப்பாக நிச்சயம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இவ்வளோ நாள் எனக்கு ஒத்துழைப்பு தந்த சப்ஸ்கிரைபர்களுக்கும் pgtrb தேர்வர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக்கொண்டு அடுத்த முறை கிளாஸ் எடுக்கிற வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை விஷ் ஹாப்பி நியூ இயர்.